Hi friends, welcome to Sisters Ulagam. நம்ம இன்றைக்கி Thoothuvalai kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது வந்து கஷாயம் குடிக்காதவங்களுக்கு இது ரொம்ப ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், ஒரு ஆல்டர்னேட்டிவாக கூட வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ரெய்னி சீசனில் சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு இது ஒரு மெடிசனாக யூஸ் ஆகும். ப்ளஸ் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த குழம்பு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம வதக்கணும். வதக்கி அரைப்போம் இந்த குழம்புக்கு. அதுக்கு என்னென்ன தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை இலை நல்லா வாஷ் பண்ணி கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. அப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி, தேவையான அளவு பூண்டு, இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு எலுமிச்சை, ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தண்ணியில். பேன் வந்துட்டு நல்லா ஹீட் ஆனோடனே இதில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணாதான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் நம்ம வந்துட்டு ஒரு மெடிசன் மாதிரி தானே செய்கிறோம், அதனால் இந்த கொ நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது, சளிக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஸ்டேஜில் நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வெங்காயம் வெங்காயம் நீங்கள் வணக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வணக்கிக்கோங்க, அப்போ நல்லா வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தூதுவளை எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது நல்லா வதங்கினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், அப்புறம் நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இன் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். அது ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா வந்து ம மசாலா தூளோடைய ஸ்மெல் போனோடனே நீங்கள் வந்துட்டு நீங்கள் அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இப்போ வந்து எனக்கு இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா மசாலா தூளுடைய ஸ்மெல்லாம் போயிட்டு இப்போது நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த என்டையர் ரெசிபிக்கும் நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது நல்லா ஹீட் ஆனவுடனே அதில் கடுகு போட்டு பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து உளுத்தம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதை அரைச்சோடனே நமக்கு க்ரீன் கலரில் தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம தூதுவளை எல்லாம் ஆட் பண்ணிக்கிறதுனால அப்படி கிடைக்கும். நீங்கள் எந்த அளவு குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு கலர் கிடைக்கும். அப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு ஊற்றிடுங்க. ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படி சொல்லி டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு இந்த குழம்பு. இதை வந்து நீங்கள் உண்மையாகவே குழந்தைங்க கூட வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சூடாக இருக்க சாப்பாட்டில் இதை ஆட் பண்ணி சாப்பிட்டோன்னா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். Thank you.